அசைவ உணவான இறைச்சி செரிமானம் அடைவதற்கு அதிக நேரம் எடுப்பதால் அதனுடன் சில உணவுகளை சேர்த்து சாப்பிட்டால் சில உடல் உபாதைகளை நாம் சந்திக்க நேரிடும். என்னென்ன உணவுப் பொருட்களை இறைச்சியுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். தேன் மற்றும் இறைச்சி. சுத்தமான தேனுடன் இறைச்சியை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிடுவதால் தேன் உணவை நச்சுத்தன்மை கொண்டதாக மாற்றிவிடும். இந்த காம்பினேஷனை ஆயுர்வேதத்தில் ஆம விஷம் என்று கூறுவார்கள். இது மூளையின் செயல்பாட்டிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். முள்ளங்கி மற்றும் இறைச்சி. வேக வைத்த முள்ளங்கியோடு அசைவ உணவை சேர்த்து சாப்பிடக்கூடாது. முள்ளங்கி மற்றும் இறைச்சியில் உள்ள புரத ஊட்டச்சத்து அதிகரிப்பதால் உற்பத்தியாகும் இரத்தம் நச்சுத்தன்மை உடையதாக மாற வாய்ப்புண்டு. கிழங்கு வகைகள் மற்றும் இறைச்சி. பொதுவாகவே மண்ணுக்கு அடியில் விளையும் உணவுப் பொருட்கள் உண்பதை பெரும்பாலும் தவிர்ப்போம். கிழங்குகள் மற்றும் இறைச்சி செரிமானம் ஆக அதிக நேரம் எடுத்துக்கொள்வதுடன் அது உடல் எடையை அதிகரிக்க செய்யும். மேலும் இவைகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, வாயு தொல்லை போன்றவற்றை உண்டாக்கும். உளுந்து மற்றும் இறைச்சி. கருப்பு உளுந்துடன் இறைச்சியை சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். மேலும் செரிமானத்தில் சிரமத்தை ஏற்படுத்துவதோடு வயிற்றுக் கோளாறு, குமட்டல், வாந்தி, படபடப்பை உண்டாக்கும். பயிறு மற்றும் இறைச்சி. முளை கட்டிய பயிறு மற்றும் இறைச்சியில் புரதம் அதிக அளவு உள்ளது. உடல் இயக்கத்திற்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து புரதம் என்ற போதிலும் அதை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் மூட்டுவலி ஏற்படும். இது உடலில் மதமதப்பை ஏற்படுத்தி உற்சாகத்தை இழக்கச் செய்யும். கீரை மற்றும் இறைச்சி. இறைச்சியுடன் கீரை சேர்த்து சாப்பிடுவதால் செரிமான கோளாறு ஏற்படும். இதனால் கல்லீரல் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.